வணக்கம். இந்த வீடியோவில் 2025 தீபாவளி பண்டிகை 58% அகவிலைப்படி உயர்வு, 18 மாத DA நிலுவைத் தொகை, வங்கி கணக்கில் பணம் சார்ந்து டபுள் சர்ப்ரைஸ் குறித்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்த விவரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் 3% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு ஜூலை 1, 2025 முதல் அமலுக்கு வரும். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்திற்கான நிலுவைத் தொகை அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளிவந்துள்ளது. மத்திய அரசு கடந்த புதன்கிழமையன்று ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியினை 3% உயர்த்துவதற்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. தசரா மற்றும் தீபாவளி போன்ற முக்கிய பண்டிகைகளுக்கு முன்பாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த உயர்வு சுமார் 48 லட்சம் அரசு ஊழியர்களுக்கும் 68 லட்சம் ஓய்வூதியர்களுக்கும் பயன் கொடுக்கும். இதன் மூலமாக அகவிலைப்படி விகிதம் 55% 58% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஜூலை 1, 2025 முதல் அமலுக்கு வரும். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்திற்கான நிலுவைத் தொகை தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. தீபாவளி பண்டிகை காலத்திற்கு முன்பு அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் அகவிலைப்படி 3% அதிகரிப்பு செய்யப்பட்டது. இந்த உயர்வு மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு பின்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி 2025 ஜூலை 1 முதல் முன்தேதியிட்டு அமலுக்கு வரும். அகவிலைப்படி என்பது அரசு ஊழியர்களுக்கு பணவீக்கத்தின் தாக்கத்தை ஈடு செய்வதற்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு தொழில்துறை ஊழியர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீடு அடிப்படையில் இருக்கும். 2 முறை வழங்கப்படும் இந்த அகவிலைப்படி திருத்தத்திற்கு இந்த தரவுதான் அடிப்படையாக உள்ளது. இந்த புதிய உயர்வு காரணமாக அடிப்படை சம்பளம் ரூபாய் 60,000 வாங்கக்கூடிய ஊழியருக்கு மார்ச் மாத உயர்வுக்கு பின்பு கிடைத்த ரூபாய் 33,000 அகவிலைப்படியுடன் சேர்த்து கூடுதலாக 34,800 கிடைக்கும். இத்தோடு சேர்த்து அகவிலைப்படி அரியர் தொகை வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
சமீபத்தில் தேசிய கவுன்சில் கூட்டு ஆலோசனை பொறிமுறை நிலைக்குழு 63வது கூட்டம் டெல்லியில் உள்ள சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஊழியர்களுடைய முக்கியமான பிரச்சினை குறித்து விவாதம் செய்யப்பட்டது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாத DA DR நிலுவைத் தொகை வழங்குவது பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தில் அரசு துறை பல செயலாளர்கள் தலைமையேற்றார்கள். சிவகோபால் மிஸ்ரா மற்றும் எம். ராகவையா போன்ற மூத்த தலைவர் ஊழியர்களின் பிரதிநிதியாக பங்கேற்றார்கள். மார்ச் 2020 முதல் ஜூன் 2021 வரை 18 மாத DA DR தொகை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் ஊரடங்கு காலத்தில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றினார்கள். இருப்பினும் மத்திய நிதியமைச்சகம் இவர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை. கொரோனா பெருந்தொற்று காரணமாக நாட்டின் பொருளாதாரம் மிகவும் மோசமடைந்தது. 2020-21 நிதியாண்டுக்கு பின்பும் அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டத்திற்கு சுமை அதிகரித்தது. எனவே DA DR நிலுவைத் தொகை வழங்குவது சாத்தியமில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த அரியர் தொகை குறித்து ஆலோசனை செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விரைவில் 18 மாதத்திற்கான DA arrear தொகை வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான தொகை மத்திய அரசு ஒதுக்க இருப்பதாகவும் கூறப்பட்டது. கடந்த பட்ஜெட்டில் இது சார்ந்து அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதியக்குழுவுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதால் இந்த அரியர் தொகை இந்த வருட இறுதிக்குள் வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் 1.90 லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 1.5 கோடி குடும்பங்களுக்கு இதன் மூலமாக நேரடி பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.